அம்மா போயிட்டு வரேம்மா.
சமத்தா நடந்துக்கம்மா.
அழாதம்மா, அழாதம்மா, உள்ளூர்ல தான் இருக்க போற, கவலைப்படாம சந்தோஷமா போயிட்டு வாமா. போயிட்டு வாமா, போ.
அண்ணா, என் கல்யாணத்தை நீ தான் முடிச்சு வச்ச. நான் உன்னை மறக்க மாட்டேன்னா.
அழக்கூடாது, அழக்கூடாது. சரி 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 சரி, போற இடத்துல நல்ல பேர் எடுத்துக்கணும். ஓகே, போயிட்டு வாப்பா.
ராகுகாலம் வந்துடும், புறப்படுமா? அப்ப நாங்க வரோம்.
சரிங்க சார். தம்பி, ஏன்டா அழுகுற? பொம்பளையா பிறந்துட்டா ஒரு நாள் புருஷன் வீட்டுக்கு போ, போய் தாண்டா ஆகணும். கமான்.
மச்சி, நீ இந்த தடவை சைக்கிள் ரேஸ்ல கலந்து போறது இல்லையா? டேய், இதுவரையில் நடக்காத பெரிய ரேஸ் தான். உன் பேரை நீ குடுக்கலையா? உன் பேரை நான் கொடுத்துட்டா மச்சி. ஜெயிச்சா மூவாயிரம் ரூபாய் சில்வர் கப்பு. மச்சி, நம்ம பாஸ்கரன் சொல்லணும், நான் வர்றேன்.
ராஜா, என்னடா பண்ணிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைண்ணே, சும்மா.
ஒரே பனியா இருக்கு, வீட்டுக்குள்ள வா. ம்,
என் சாவை சொல்றதுக்கு உனக்கு பயம். சாக போறேன்னு எனக்கு தெரியும். நான் சொல்லிட்டா நீ செத்து போயிடுவியோன்னு எனக்கு பயம். ஆக ரெண்டு பேரும் பயத்திலேயே சாகிறோம்.
டாக்டர், மெடிக்கல் கான்ஃபரன்ஸ் இந்த மாச கடைசியில இங்கதான் நடக்க போகுது.
ம்,
ஆனா எந்தெந்த கண்ட்ரில இருந்து எந்தெந்த டாக்டர்ஸ் வரப்போறாங்கன்னு லிஸ்ட் தான் இன்னும் வரல.
I see.
May I come in?
Yes, come in.
வணக்கம் சார்.
வாப்பா தியாகு, உட்கார். கல்யாணத்துக்கு அப்புறம் தங்கியை பிரிஞ்சு இருக்க முடியல, அதுதான் வந்துட்டான்.
தம்பியை பிரிஞ்சிருக்காதுல்ல, தம்பியை பிரிஞ்சிட போறோமேங்கிற அந்த பயம் டாக்டர். கேலண்டர்ல ஒவ்வொரு தேதியும் கிழிக்கிறப்போ தேதி போறதா தெரியல, என் தம்பி போயிடுவாங்க.
நீயே மனசை தளர்விட்ட எப்படி தியாகு? டாக்டர் வில்கின்சன் அமெரிக்காவில எங்க இருக்காருன்னு தெரியல. ஆனா டெய்லி நாங்க கேபிள் போட்டு கான்டாக்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
நீங்க முயற்சி எடுத்துக்கலன்னு நான் சொல்ல டாக்டர்.
என்னமோ என் மனசு கேட்கல.
Don't worry mister Thiyagu, உங்க அதிர்ஷ்டம். ஒருவேளை டாக்டர் வில்கின்சனே கான்ஃபரன்ஸுக்கு வந்துட்டா உங்க தம்பியை கூட்டிட்டு போய் கிளியரா செக் பண்ணிடுவோம்.
நான் ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டேன். காரணம், பாலோட சேர்த்து எங்க அம்மா நிறைய பாசத்தை ஊட்டிட்டாங்க. வரண்டா.
டேய் ராஜா, காலையிலேயே போறேன்னு சொன்னீங்க, இன்னுமா ரெடி ஆகல?
ஐயா ரெடிமா?
சரி இந்தா காசு சாப்பிட்டு போ.
பொண்ணு வீட்லயே சாப்பிட்டுக்கிறேமா. வரமா.
டேய் போப்பாடா, அவசரத்தை பாரு. போகும்போதே தடுக்குதேடா.
சார் தடுக்கிறதெல்லாம் பார்த்தா ரோட்ல டிராபிக் கான்ஸ்டபிள் கூட தான் தடுக்குது. இதெல்லாம் சகுனமாமா? வரமா. அண்ணா குட் லக்ண்ணா. நத்திங்ண்ணா.
ராஜா, உனக்கு என்னடா ஆச்சு?
நத்திங்ண்ணா, I'm all. நீ குளிச்சுட்டு ரெடியா இருண்ணா. பத்துமா? இது பாரு, இந்த பழைய வச்சுலாம் கட்டி இருக்காத, பட்டு வச்சு கட்டினே கொஞ்சம் ஸ்மார்ட்டான இல்லை. வரேன்.
சாவு நெருங்க நெருங்க கண் பார்வை மங்குமா, கண் பார்வை மங்குமா.
டாக்ஸி.
இந்தாடா காஃபியை குடிச்சிட்டு சீக்கிரம் குளிக்க போ. பொண்ணு வரத்துக்குள்ள எனக்கு ஆயிரம் வேலை இருக்கு. ஏண்டா காஃபியை குடிக்காம வச்சுட்ட? ஆவி போனா ஆறி போயிடும்டா.
ஆவி போயிட்டா நான் சொன்னேன்.
ஏண்டா ஒரு மாதிரி பேசுற?
ஒண்ணும் இல்லம்மா. உயிர் இருக்காதா? சாவு நெருங்க நெருங்க கண் பார்வை மங்குமா, சாவு நெருங்க நெருங்க கண் பார்வை மங்குமா.
என்னடா இது, காபி அடுப்பு முடிச்சு பலகாரமும் பண்ணி முடிச்சுட்டா இன்னும் ஒலாத்திக்கிட்டு இருக்க?
அம்மா,
ஏன்பா அப்படி பாக்குற?
பார்க்கணும் போல தோணுச்சுமா, பாக்குறேன்.
ஏண்டா கண் கலங்குற?
கல்யாணமாச்சே.
கல்யாணம் ஆனா பொண்ணுதான் அழுவா, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போறோமேன்னு. உனக்கு என்னடா?
எனக்கு என்னம்மா, எனக்கு என்ன?
கிளம்புங்க கிளம்புங்க, சீக்கிரம் கிளம்புங்க. எல்லாம் சுப்பிரமணியா, எல்லாம் ரெடி ஆயிட்டா பாத்தியாங்க? வாங்க, நான் போங்க சீக்கிரம். இல்லையா உன்னாட்டு எல்லாம் இப்படிதான். புறப்படுங்க புறப்படுங்க, வாங்க சீக்கிரம் வாங்க. வாங்கண்ணா சீக்கிரம் வாங்க.
கொஞ்சம் இல்லைங்க.
தர்மு சார், எங்க அண்ணனுக்கு நீங்களே துரோகம் செய்வீங்கன்னு சத்தியமா நான் நினைச்சு கூட பார்க்கல.
என்னடா ராஜா சொல்ற? ஏன் தியாகுக்கு நான் துரோகம் பண்றானா? இப்ப நடக்கிறது என்ன?
எங்க அண்ணனோட வருங்கால மனைவிய நீங்க கல்யாணம் பண்ணிக்க போறீங்களே, என்ன சார் நியாயம்?
என்ன நியாயத்தை பத்தி நீ பேசுறியா? உனக்கு வெக்கமா இல்ல? அன்னைக்கு நடந்த அந்த அவமான சம்பவத்தை உன்னை சாட்சியா காட்டி உங்க அண்ணன் கிட்ட சொல்லும் போது ஊமையா மரமா உங்க வீட்டுல நின்று இருந்திய நினைவில்ல? நான் ராமனா நினைச்சு உங்க அண்ணன் அன்னைக்கு துரியோதனா தம்பிக்கு துணை வந்தாரே, நினைவில்ல? ஏன் இப்ப நடக்கிற கல்யாணத்தையும் போய் கேட்டுட்டு வா, உன்னை சொன்னவன் நாசமா போகட்டும்னு சொல்லி அனுப்பினாரா தியாகு?
உமா, என்ன நம்புங்க, சத்தியமா என்ன நம்புங்க. விளையாட்டா செஞ்ச வினைய எங்க அண்ணன் கிட்ட நான் விளக்கிருந்தேன்னா உங்களை நான் காப்பாத்திருக்கலாம். ஆனா உங்க தியாகம் செத்து போயிருப்பாரு. உமா, உமா, கண்ணாட்டம் நினைச்ச தம்பி இப்படி காலித்தனமா நடந்துகிட்டானே அவருக்கு தெரிஞ்சிருந்தா சத்தியமா ஒரு விஷயம் குடிச்சு செத்திருப்பார். உங்களை நான் உமான்னு கூப்பிடல, அம்மான்னு கூப்பிடுறேன். எங்க அண்ணன் கிட்ட கூட நான் பர்மிஷன் வாங்கிட்டேன். அம்மா கிட்டயும் சொல்லிட்டேன், உங்களை கல்யாணம் பண்ணா கூட்டிட்டு வரேன்னு சத்தியம் பண்ணிட்டு வந்திருக்கேன். தயவு செய்து வாங்கம்மா. இன்னும் சொல்ல போனா நீங்க எனக்கு கடற்கரையில ஒரு சாபம் கொடுத்தீங்களே, கடவுள் உன்னை கவனிச்சு பாருன்னு சொல்லி, கரெக்டா கடவுள் எனக்கு கவனிச்சுட்டா.
சிவபெருமான் விஷத்தை தாங்கிட்டாரு, உலகம் அழியாம இருக்கிறதுக்காக. நானும் தியாகும் உங்ககிட்ட இருந்து ஒரு பெரிய ரகசியத்தை பூட்டி வச்சிருக்கோம். அது நீங்க ஆயுஷோட இருக்கணும்துக்காக.
அப்படி என்ன என்ன கொல்ற ரகசியம்?
அம்மா, உங்க மகன் ராஜா.
எனக்கு பிரைட் டியூமர், சாவரத்துக்கு தேதி போட்டாச்சு. அதுக்குள்ள நான் செஞ்ச பாவத்துக்கெல்லாம் பிராயச்சித்தை தேடிக்கிறப்ப எங்க அண்ணன் என் நெஞ்சுக்கு கொள்ளி வைக்கும் போது சவத்துக்கு வைக்கிறோம்னு நினைக்காம தங்கத்தை போட போறோம்னு நினைக்கட்டும்ப்பா.
தயவு செய்து வாங்கம்மா.
ராஜா பொழைக்க மாட்டான். நாங்கெல்லாம் ஒரு தீர்மானம்.
உமாவுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணி கொடுக்க அண்ணனா நான் வர்றேன்டா. என்ன புறப்படுமா? மாப்பிள்ளை தியாகம் உனக்காக அங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா. நீ அத்தை நீங்க இங்கே இருங்க, நாங்க போயிட்டு வந்துடுறோம். வாடா ராஜா.
எவ்வளவு பெரிய விஷயத்தை என்கிட்ட சொல்லாம மறைச்சிருக்கான். நான் தியாகம் கேட்கிறேன்.
கொஞ்சம் உங்களை இழக்க வேண்டாம்னு தியாகம் நினைச்சிருக்கலாம். அதுல என்ன தப்பு? ராஜாவை காப்பாத்துக்கு தான் ஃபாரின்ல இருந்து டாக்டர் வந்திருக்காரு. அப்புறம் என்ன கவலை? ஏன் வீணா மனசு போட்டு குழப்பிக்கிறீங்க? எங்க தியாகம் கூப்பிடுங்க.
அவன் குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணிக்க போயிருக்கான். விசேஷம் இல்ல, அவனை கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு இப்ப இங்க வர போற.
அவங்கதான் வராங்க போல இருக்கே.
வாமா வா வா பரமு, வலது கால எடுத்து வச்சு வாமா. வாப்பா.
பொண்ணு ரொம்ப அழகா இருக்கா, தியாகுக்கு ஏத்த ஜோடி இல்லடா?
என்னம்மா என்னம்மா விசேஷம் சொல்லி வர சொன்னியா?
அவங்க ஒரு நல்ல காரியத்துக்காக வந்திருக்காங்க. ராஜா
வந்த காரியத்தை கவனிங்க. பொண்ணு உட்காருங்க. வாங்க வாங்க உட்கார்.
உட்காரு.
வெத்தலை பாக்கு மாத்த வேண்டியதானே? ஆமா, பொண்ணு சைடுல யார் வந்திருக்காங்க?
நான் தான் சார் பொண்ணுக்கு அண்ணன் முறை.
நீதான் நான் வந்து உட்காரு. ஏப்பா ராஜா, மாப்பிள்ளை தியாகம் காணுமாப்பா? ஜாம் ஜாம்னு கூட்டுவாப்பா.
ஓ கொடுத்துருவா மாமா.
Welcome sir. You must know about Thiyagu, a very honorable gentleman and efficient advocate, uncomparable and uncompetable in his behavior, a very affectionate brother, gem of the family.
Anna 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 Anna.
அன்பு தம்பிக்கு முடிவு உனக்கு நெருங்கிவிட்டதை நான் தெரிந்து கொண்டேன். அந்த நிகழ்ச்சியை சந்திக்கும் தைரியம் எனக்கில்லை. தம்பி, உனக்காக தினம் தினம் ஆண்டவனை வேண்டினேன், பலன் கிடைக்கவில்லை. ஆகவே அவனிடம் நேரில் சென்று உனக்காக வாதாடப் போகிறேன். நான் உனக்கு முன் பிறந்தவன் அல்லவா? முன்னால் செல்வதுதானே நியாயம்.
என்று ஒரு நாள் பழைய சரித்திரம் ஒன்றை கேட்டேன். மகனுக்காக தந்தை தன் உயிரை தந்தார் என்று. தம்பி, நான் தரும் என் உயிர் உன் உயிரை காப்பாற்றக்கூடாதா? இது உனக்கு மட்டுமல்ல, கடவுளுக்கும் நான் எழுதுகின்ற கடிதம். ஆண்டவா, என்னை போல் பாசத்தால் பரிதவிக்கும் ஜென்மங்களில் பிரதிநிதியாக உன்னை நான் பார்க்க வருகிறேன். உன்னை நம்பி ஆலயங்களை கட்டி ஆராதனைகள் செய்து விரதங்கள் எடுத்து விழாக்கள் நடத்தி உன்னை உயர்ந்த கோவில்களில் தூக்கி வைத்திருக்கும் என்னை போன்ற பலரில் பிரதிநிதியாக நியாயம் கேட்க உன்னிடம் வருகிறேன். இறைவா, உன்னை சந்திப்பதற்கு முன் நான் எழுதிய கடிதத்தின் வார்த்தைகள் உன் செவிக்கு எட்டட்டும். அன்பு தம்பி, கடவுளுக்கு நான் எழுதுகின்ற கடிதம் உன்னை காப்பாற்றட்டும், உன்னை காப்பாற்றட்டும்.